உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஒரு ஆசிரியர், ஒரு ஆசான்கிற முறையில் நான் பெற்றோர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, மாணவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்குள்ள படிப்பு படிப்பு மதிப்பெண்ணை நோக்கி உங்கள் குழந்தைய வந்துட்டு நீங்கள் கொண்டு போகிறீங்க. மதிப்பெண் தான் இன்றைக்கி நம்மளுடைய திறமையை நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது, நான் அதை மறுக்கலை. ஆனால் மதிப்பெண் மட்டுமே ஒரு குழந்தையோடைய திறமையை வந்து நிர்ணயிப்பதில்லை. இப்போ அதனால தான் என்னென்னா, எல்லாத்துக்குமே போட்டித் தேர்வு வச்சு தான் வந்துட்டு ஒன்று ஒன்றுக்கும் வந்துட்டு ஆள் செலக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வச்சுருக்க மதிப்பெண்ணை வச்சு எதுவும் செலக்ட் பண்ணலை. திறமை இருந்தால் உள்ளே போயிடலாம், சரிங்களா? திறமையை வளர்த்துக்கலாம். இப்போ என்னுடைய மகன், நான் அதை சொல்லி ஆகணும், அதுக்காக தான் நான் இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். இப்போ ஐந்தாவது அரசு பள்ளியில் தான் படிக்கிறார். அரசு பள்ளியில் தான் ஐந்தாவது படித்து கொண்டிருக்கிறார். அடுத்து ஆறாவது போக போகிறார். அந்த பள்ளி ஒரு தொடக்க பள்ளி, நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளி. இப்போ அவரிடத்தில் நான் வந்துட்டு நான் பார்த்த விஷயம் என்னென்னா, படிப்பு மேலே ஆர்வம் இருக்குது, இல்லாமல் இல்லை, படிக்கிறார். நல்லா ரீடிங் ப்ராக்டிஸ்லாம் நல்லா இருக்குது. தமிழ் இங்கிலீஷ்லாம் நல்லா ரீட் பண்ணுறாரு. ஸோ அவர் வயசுக்கு எப்படி பண்ணணுமோ அந்த அளவுக்கு ரீட் பண்ணுறாரு. அதே நேரத்தில் விளையாட்டில் அதிகமான ஆர்வம். கபடியில் விளையாடுறேன் கபடின்னு சொல்லிட்டு அதில் விளையாடுறாரா விளையாடலையோ, ஆனால் கபடின்ட்டு அதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாப்புல. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டு தான் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வயசுக்கு மீறிய விஷயத்தை கூட நம்ம கற்றுக்கொண்டு இருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. இதில் நான் இது சரி தவறுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா டூ வீலர் அது அந்த வயசுக்கு தான் ஓட்டணும், ரைட்டுங்களா? ஆனால் இப்போ என்னுடைய பையன் வந்து டூ வீலர் வந்துட்டு இப்போ அவர் ஒரு 2 நாள் தான் சும்மா அங்கனக்குள்ளே வீட்டுக்கிட்ட சுற்றி ஓட்டினார், கற்றுக்கிட்டார். ரைட்டு, மகிழ்ச்சி. இது இதோடு இருக்கணும். ரோட்லலாம் எங்கேயும் வந்துட்டு ஓட்டுறது அந்த கனவு வந்துட்டு உனக்கு வந்துடக்கூடாது. கற்றுக்கிட்டியா, உனக்கு அதுக்கான எப்படி வண்டியை ஓட்டுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே தெரியுதா, ஒரு பதட்டம் இல்லையா, இவ்வளவு போதும், தெரிஞ்சுக்கிட்டது போதும். ஆனால் நீ வந்துட்டு வண்டி ஓட்டணும், லாங் டிரைவ் போகணுன்னு மட்டும் நினச்சிடாத அப்படின்னு அது சொல்லியாச்சு. அதை புரிஞ்சு நடந்துக்கிறாப்புல. ஓகே, அதுவும் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விடயம். இன்னொன்று, இந்த மொபைல். அவர் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அவர் பள்ளியில் வந்துட்டு ஏதாவது ஒரு விடயம், ஏன்னா இப்போ அரசு பள்ளியில் வந்து எல்லாமே மொபைல்ஸ் இதில் தானே எல்லாமே நடக்குது. அப்போ அங்கே வந்துட்டு ஏதாவது ஒரு இது சரி பண்ணணும் அப்படின்னா என்னுடைய பையனை வச்சு தான் சரி பண்ணுவாங்க. எனக்கு அவங்க சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்ன நம்ம மொபைல் கொடுத்து நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும் இது இப்படி அப்படின்னு நம்ம எதுவுமே நம்மளாம் வந்துட்டு அதப்பெல்லாம் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதில்லை, சொன்னதில்லை. அது எப்படி அப்போ எதையோ ஒன்று தேடிக்கிட்டே இருக்கிறான். அப்போ விளையாட்டில் ஆர்வம் இருக்குது, ஏதோ ஒரு தேடுதல் இருக்குது, அதோட படிப்பு. எனக்கு என்னென்னா ஆவரேஜாக படித்தா போதும் அப்படிங்கிறது. ஆனால் நல்ல மதிப்பெண் எடுத்தால் மகிழ்ச்சி தான். ஒரு தகப்பனாக எனக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி தான் இருக்கும். அப்போ இந்த விடயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நான் என்ன நினைக்கிறேன், இவரை வந்துட்டு இவர் விளையாட்டு மேலே இவ்வளவு ஆர்வம் காட்டுறார். அப்போ இவரை இதுக்குள்ளேயே நம்ம முடக்கிட்டோம்னா இந்த விளையாட்டுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும். அப்போ இந்த விளையாட்டை இவருக்கு ஒரு கல்வியோடு சேர்ந்து இவருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவகோட்டையில் தீப்பிருட்டங்கிற ஒரு மேல்நிலை பள்ளி இருக்குது. ஸோ அந்த பள்ளியில் வந்துட்டு அட்மிஷன் போட்டிருக்கேன். இப்போ என் பையனை அங்கே தான் சேர்த்துருக்கிறேன் 6வதுக்கு. ஸோ இனி தான் அவர் மே மாதத்தில் தான் அதுக்கு அடுத்து ப்ராசஸ் நடக்கும். அடுத்து 6வதுலாம் அங்கே தான் படிக்க போகிறாரு. ஹாஸ்டலுக்கும் நான் இது பண்ணிட்டேன். ஏன்னா ஹாஸ்டலில் இருந்தால் தான் இந்த ஸ்போர்ட்ஸ் இதுலேயும் வந்துட்டு ஒரு இன்வால்மெண்ட்டோடு செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால ஸோ நான் இங்கே இது பண்ணிட்டேன். இது சரி தவறு, இந்த வயசுலேயே ஹாஸ்டலில் விடலாமா உங்களுடைய கேள்வியெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு தகப்பனாக நான் ஆசைப்படக்கூடிய அது என் மகனும் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு ஏதோ ஒரு விடயத்தில் நம்மளுடைய நலனுக்காக தான் அப்பா இவ்வளோ யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத என் மகன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் மகிழ்ச்சியோடு தான் ஹாஸ்டலுக்கு போகிறதுக்கும் சம்மதிச்சிட்டான். Right, okay. இப்போ ஹாஸ்டலுக்கு போக போகிறான். இப்போ நான் அடுத்து என்ன நடக்க போகுது, எப்படியாக அவனுடைய எஜுகேஷன் அமைய போகுது அப்படிங்கிறத நான் இனிமே தான் நான் அதை அனலைஸ் பண்ணணும். ரைட்டுங்களா? கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நம்புவோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மதிப்பெண் அப்படிங்கிற இந்த விஷயத்தை மட்டுமே நோக்கி தயவு செய்து உறவுகள் போகாதீங்க. அந்த விளையாட்டிலும் ஆர்வம் இருக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டம் மொபைலை கையில் கொடுக்காதீங்கன்னு தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வேறு வழியே இல்லை. ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன். எப்படின்னா, இப்போ நான் படித்த காலத்தில் அட்வான்ஸாக சில விஷயங்கள் வந்துட்டு என்னுடைய படித்த என்னுடைய நட்பு வட்டாரங்கள் செய்யும்போது அது எனக்கு ஒரு புதுசாக அதற்கான வாய்ப்பு கிடைக்காம அதை அண்ணாந்து ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நமக்கு தெரியாதோ வராதோ அப்படின்லாம் சில விஷயங்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு வரலை. அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலை இன்றைக்கி வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு இந்த டெக்னாலஜியை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறது, டெக்னாலஜி யூஸ் பண்ணுறது இன்றைக்கி சாதாரணமாக மாறினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டு முடக்கி வச்சா சரியாக இருக்குமா? அதை நான் யோசிக்கிறேன். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் யோசிக்கிறேன். அப்போ என்ன ஆகும், இவனுக்கு இது கூட தெரியலேன்ட்டு அதை சொல்லி சொல்லி குத்தி காட்டி குத்தி காட்டி அவனுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை வந்துட்டு உருவாக்கிடுவாங்களோ, அந்த பயமும் நம்மக்கிட்ட இருக்குது. இருந்தாலும் என்னென்னா, நம்ம சில விஷயங்களை பட்டும் படாமல் தானே செய்ய வேண்டியிருக்குது. அப்போ மொபைல் கொடுங்க, நான் வேணாம்னு சொல்லலை, அது ஒரு லிமிட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதில் அவன் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரை வந்துட்டு எப்படி பயன்படுத்தலாம்ங்கிற அந்த மொபைலை அவன் எப்படி டெக்னாலஜியை எப்படி அதில் புகுத்தி அதில் வந்துட்டு பயன்படுத்தலாம்ங்கிற விஷயத்தை சொல்லுங்கள்.
அதுதான் நம்ம சொல்லணுமே. அப்படி நீங்கள் கொண்டு போங்க. அதில் வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் நீங்கள் ஆர்வத்தை கொடுக்காம டெக்னாலஜி விஷயத்தில் அதை ஆர்வத்தை கொடுத்து நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அவனுக்கு இன்னும் ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி எல்லாமே வயதுக்கு மீறிய பல விஷயங்களை நம்ம அவனுக்கு கொடுத்து தான் ஆக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உலகம் அந்த அளவிற்கு சுருங்கிருச்சு. நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இன்றைக்கி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, என் மகனுக்கு நான் ஃபோனே கொடுத்ததில்லை அப்படின்ட்டு எடுக்க மாட்டான். ஆனாலும் இவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. எப்படி தெரிஞ்சுக்கிச்சு? அப்போ ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாமலே ஏதோ ஒரு விஷயம் அவனை வந்து தூண்டிக்கிட்டே இருக்குது. அப்போ அவன் ஏதோ ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல அவன் வந்துட்டு இந்த விஷயங்களை தேடிக்கிட்டு இருக்கான். அப்போ நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் வீட்டில் இருக்கிறது மட்டும் தான். அப்போ வெளியில் அவனுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு அவனுக்கிட்ட இருக்குது போல இருக்குது. ஆனால் அது சரியாக பயன்படுத்தினா மகிழ்ச்சி தான். அப்போ அவனுக்கு அந்த ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த ஆர்வத்து மீதியில் வந்துட்டு அதை உடனே வந்துட்டு மொபைலை எடுத்து நோண்டி அதை தேடணும், அதில் இது பண்ணணும்னு நினச்சான்னா நம்ம வந்துட்டு ஆஹா இது தவறாக போகுதுன்னு நமக்கு தோணும். ஆனால் அந்த இது நம்ம மொபைல் அவன் தொடலையே அப்படிங்கிற போது அப்போ ரைட் ஓகே கற்றுக்கிறான், அது சரியாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறான், ரைட்டு அப்படின்ட்டு நம்ம அதை பட்டும் படாத மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கோம். பெற்றோராக அப்படி தான் இருக்கணும். ஆனால் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கோங்க. அது மட்டும். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டம் அவ்வளவு ஒரு மோசமான காலகட்டம். ஒரு பெண் குழந்தையை வளர்த்தெடுத்துடலாம், ஆனால் ஒரு ஆண் குழந்தையை வளர்த்தெடுக்கிறது தான் பெரும் கஷ்டமாக இருக்குது. பெண் குழந்தையை எப்படி வளர்த்தெடுத்தோம்னா அதை வந்துட்டு ஒரு சரியான ஒரு நல்ல ஒழுக்கமான ஒரு குழந்தையாக உருவாக்கிட முடியும். ஆனால் ஆண் குழந்தையை அப்படியான ஒழுக்கமான குழந்தையாக உருவாக்குவது இன்றைக்கி பெரிய சவால்கள் இருக்குது. உங்கள் குழந்தைகளை நீங்கள் ரொம்ப கவனமாக கவனிங்க. அவன் என்ன செய்கிறாங்கிறத கவனிங்க. அதுதான் இந்த சமுதாயத்தில் அனைத்தையுமே. ஒரு பெண்ணை பெண்மையாக பார்க்கக்கூடாது, ஒரு பெண்ணை தனக்கு சமமானவனாக பார்க்கணும். அப்படியான ஒரு விடயத்தை அவன்கிட்ட வளர்க்கணும். பெண்மைங்கிற ஒரு விடயத்தை நம்ம வளர்த்தோம்னா அங்கே வந்துட்டு எண்ணங்கள் வேறு மாதிரி போயிடும். அப்போ நீ சரிக்கு சமமாக, உடையில் தான் வித்தியாசம், ஆனால் செயலில் இருவரும் ஒன்றுதான். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்களும் செய்வார்கள், செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறத அவனுக்கு புரியும். அதை இப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்குள்ள அது வேற மாதிரி போய் சேரும். நம்ம பேசக்கூடிய விஷயங்கள், நம்ம வந்துட்டு பெண்கள் இடத்துல நம்ம காட்டக்கூடிய மரியாதை, அவர்களை சரிக்கு சமமாக நம்ம நடத்தக்கூடிய விடயம் தான் என்ன ஆகும்னா, அந்த நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் அதை பார்த்து ஓ இப்படித்தான் இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ எந்த விஷயம் சொல்லி சொல்லிலாம் இப்போ ஒரு விஷயத்தை சாதிக்கவே முடியாது. அதை செயலில் காட்டி தான், நம்ம நடைமுறையில் செயல்படுத்தி தான் அதை வந்துட்டு அவர்களுக்கு புரிய வைக்கணும். ஸோ அதனால் மதிப்பெண் நோக்கி ஓடுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஆனால் அதை மட்டுமே நோக்கி ஓடாதீங்க பெற்றோர்களே. ஸோ உங்கள் குழந்தையை நீங்கள் வருங்காலங்களில் ஒரு நல்ல ஒரு குழந்தையாக நீங்கள் கொண்டு வரணும்னா அதற்கு தகுந்தாற்போல் உங்களோட கட்டமைப்பை உருவாக்குங்க. அவர்களுக்கான விளையாட்டில் ஆர்வத்தை ஏற்படுத்துங்க. அவர்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்ன இருக்குங்கிறத தேடுங்க. அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க. ஸோ எனக்கு தெரிஞ்செல்லாம் சில பெற்றோர்கள் அந்த விடயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அதை செய்யுங்க. ஏன்னா குழந்தைகளுக்காக தான் நம்ம ஒவ்வொரு விடயத்திலும் நம்மளை வந்துட்டு அப்படியே யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் நம்ம பேரண்ட்ஸும் செஞ்சுருப்பாங்க. இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம அது செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. எனக்கும் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. இப்படி தான் உங்களுக்கும் இருக்கும். அப்போது இந்த கஷ்டத்துக்கெல்லாம் மத்தியில் எப்படி ஏன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? நம் பிள்ளைகளுக்காக. அப்போ அந்த பிள்ளைகளை ஒரு சரியான ஒரு நபர்களாக இந்த சமுதாயத்தில் ஒரு லெஜனாக கொண்டு போகணும்னா நாம் பிள்ளைகள் மேல் முழு கவனம் செலுத்துங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.